பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ் குமார் அவர்கள் சீதாதேவியின் பிறப்பிடமாக கருதப்படும் புனித தலமான சீதாமர்ஹி மாவட்டத்தின் புனௌரா தாம் இல் அமையவிருக்கும் ஜானகி கோயிலின் இறுதி வடிவமைப்பை வெளியிட்டுள்ளார். இந்த புனித தலத்தின் மறுகட்டமைப்பு பணிகளை விரைவுபடுத்துவதற்காக பிரத்யேக அறக்கட்டளை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கான பெருந்திட்டத்திலும் மற்றும் கட்டடக்கலை சேவைகளிலும் பங்களித்த அதே நொய்டாவைச் சேர்ந்த தனியார் நிறுவனம்தான் இந்த புனௌரா தாம் திட்டத்திற்கும் வடிவமைப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசு ஏற்கனவே கோயிலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக 120 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த கோயில் மறுகட்டமைப்பு திட்டத்திற்கு 2023 டிசம்பர் 13 அன்று நிதிஷ் குமார் அடிக்கல் நாட்டினார். இந்த மறுகட்டமைப்பு திட்டத்தில் சீதா வாடிகா மற்றும் லவகுசா வாடிகா போன்ற கருப்பொருள் மண்டலங்கள், ஒரு பிரத்யேக பரிக்கிரமா பாதை, காட்சி மையங்கள், சிற்றுண்டி சாலை, சிறுவர் விளையாட்டு பகுதிகள் மற்றும் பிற நவீன வசதிகள் அடங்கும். புனித யாத்திரை தலத்திற்கு செல்லும் அனைத்து சாலைகளும் மேம்படுத்தப்பட்டு கருப்பொருள் நுழைவாயில்களும் வாகன நிறுத்துமிடங்களும் கட்டப்பட்டு வருகின்றன. புனௌராதாமில் இந்த பிரம்மாண்ட கோயிலின் கட்டுமானப் பணிகளை விரைவில் முடிக்க உறுதியாக உள்ளதாகவும் இது அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விஷயமாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் மேலும் கூறினார்.